ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளார டிராயிங் திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன் Meesho-லேருந்து. ஸோ அவங்க வந்து இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இதுக்குள்ளார என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன பேக்கேஜ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ இது இருக்கிறதுல இதுதான் என்கிட்ட வந்து ஒரு சின்ன பேக்கேஜாக இருந்துச்சு. இந்த பேப்பரே சின்னதாக தான் இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது உள்ளே இருந்த பொருள் அதோட ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அப்படி என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள், ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஜஸ்ட் இந்த பேப்பரை நான் வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிட்டதுக்கப்புறம் உள்ளார பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மூணு பென் இருந்துச்சு. ஸோ இது என்ன பென்னுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பென்னு. நிறைய பேருக்கு தெரியும் டிராயிங் you வரைகிறவங்களுக்கு இந்த ஒயிட் பென் எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒயிட் பென்னோட குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் எவ்வளோ இருந்துச்சு. இதோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இது எங்கே யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத ஃப்யூச்சரில் வர வீடியோக்களில் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டாவது பேக்கேஜை ஓப்பன் பண்ணலாம். இந்த பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ஒரே டவுட்டாக இருந்துச்சு காய்ஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து வாங்கினோம் அப்படின்னாக்கா கை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் இல்லையா, ஒரு வேளை இந்த ப்ராடக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நான் ஓப்பன் பண்ணுறப்போ ஜஸ்ட்டு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டில் செஞ்சு வச்ச பெட்டி. ஸோ இந்த பெட்டி மேலே ஒரு டேப் வேறு போட்டு ஒட்டி வச்சுருந்தாங்க. இதை கிழிக்கிறதுக்குள்ளார, அதாவது கட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு காய்ஸ். நான் சைடில் வச்சு குத்தி பார்த்தேன், மேலே வச்சு திறந்து பார்த்தேன், ஒன்றும் வேலைக்காகலை. எப்படியோ ஒரு வழியாக குத்தி ஓப்பன் பண்ணிட்டேன். பாக்ஸ் கிளியிற அளவுக்கு வந்துச்சு. இந்த பாக்ஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது உள்ளுக்குள்ளார நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு மேக்கப் செட்டோடைய ப்ரெஷ் வந்துருந்துச்சு. ஸோ இதோட பவுச் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாகவும் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. ஒரு லைட் க்ரீனில் ஒரு ப்ரீமியமான லுக்கில் இதோடைய குவாலிட்டியோட சூப்பராக இருந்துச்சு. சரி, நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணால் ப்ரெஷ்ஷோட லுக் ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்கிட்ட இருந்த ப்ரெஷ் வந்து தேஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஜஸ்ட் நான் இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது போக இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபாக்குள்ளே தான் வந்துச்சு. சரி, ஒரு ஏழு ப்ரெஷ் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆர்டர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரெஷ் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அந்த பேக்கேஜ் அதிகமாக இருந்துச்சு. இதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஏழு ப்ரெஷ் அந்த மாதிரி இருந்துச்சு. மிச்சம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐப்ரோவில் யூஸ் பண்ணக்கூடியதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூணாவது பார்சலை வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். இந்த பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மீடியம் சைஸில் இருந்துச்சு. என்னோடய ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு சில இடங்களில் தெரியாமல் கூட போகலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டான ப்ரைஸ் ரேஞ்சு கூட நான் வந்து போட்டு விட்றேன் என்ன அப்படிங்கிறது நான் சொல்லும் போது வேணால் சொல்லலாம், அது தோராயமாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன அப்படிங்கிறது ப்ராடக்ட்டோடது நான் போட்டு விட்றேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பபுள் ரேப்லாம் போட்டு பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய ஆர்டிஸ்ட்டுக்கு இது என்னென்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஃபிக்ஸட்டிவ் ஸ்ப்ரே தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இன்னொரு பாட்டில் ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும். நான் இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. அதனால் நான் ஃபஸ்ட் டைம் வாங்கி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து வாங்கியிருக்கேன். இதில் எக்ஸ்பைரி டேட்லாம் போட்டிருக்காங்கப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாமா. ஸோ அது மாதிரி போட்டிருந்தாங்க. அது போக என்னென்னா மெயினான விஷயம், இது வந்து ஒரு சைனா செட்டு. ஆனாலும் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மூடியை திறக்கிறதுக்குள்ளார செம கஷ்டமாக இருந்துச்சு.
இதில் என்ன ஒன்றுனாக்கா அந்த ஸ்ப்ரே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாட்டில் ஃபுல்லாலாம் கிடையாது, ஒரு பாதி பாட்டிலோ எவ்வளோ அப்படி தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை நான் திரும்ப மூடி பார்த்தேன். அப்பவும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக நல்லா குவாலிட்டியாக ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு பாட்டில். இன்னும் நான் அந்த ஸ்ப்ரேவை யூஸ் பண்ணி பார்க்கல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்த ட்ராயிங்கில் யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணுவோம். இந்த பார்சல் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஓப்பன் பண்ண பார்சலோட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. பார்சல் மட்டும் தான் பெருசாக இருந்துச்சு. இது ஆப்போசிட்டாக உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இந்த பேக்கேஜை பாருங்களேன், இதை ஏ ஃபோர் ஷீட்டை வந்து மடித்து அதை வந்து ஒரு கவராக செஞ்சால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி என்னடா இதுக்குள்ளார கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி உள்ளார வந்து திறந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்றுமே கிடையாது. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேபர் கேசில் பென்சில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளண்டிங் ஸ்டம்ப் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபேபர் கேசில் பென்சிலை எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பென்சில் நான் யூஸ் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். நான் ஆர்டிஸ்ட்டாக வந்து ஒரு அஞ்சாறு வருஷமாக இருக்கேன், ஆனால் யூஸ் பண்ணது கிடையாது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து எண்பது ரூபா போட்டிருக்காங்க. மொதல் டைம் வாங்கியிருக்கேன். இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்லைன் பென்சிலில் இல்லாத மாதிரி நிறைய வெரைட்டிலாம் இருக்குது. டூ பி த்ரீ பிலாம் அப்படிலாம் இருக்குது. ஸோ பார்க்கலாம். அப்புறம் இந்த பிளண்டிங் ஸ்டெம்பு வழக்கமாக நம்ம நார்மலாக வாங்கினோம்னா என்ன குவாலிட்டியில் இருக்குமோ அப்படி தான் இருந்துச்சு. அதாவது ஓகே ஓகே அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கும். பிளண்டிங் ஸ்டம்பில் என்னப்பா குவாலிட்டி அப்படின்னு கேட்குறீங்களா? இருந்துட்டு போகட்டும் விடுங்க. சரி, நம்ம அடுத்த பார்சல் ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த பார்சல் ரொம்ப பெருசாக இருந்துச்சு இல்லையா? இதை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு சரியான காமெடி காய்ஸ். நானே ஒரு பார்சல் ஓப்பன் பண்ண முடியாமல் இதை திக்கி திணறி ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பார்சல் ஓப்பன் பண்ணாக்கா உள்ளார ஒரு பேக்கேஜ் வேறு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பேக்கேஜுக்கு இருக்குது பார்த்தீங்களா? சரி, இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்குள்ளார சரியான காமெடி ஒன்று காத்துட்டு இருந்துச்சு. உள்ளார வந்து நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆர்ட் லைன் பென்சில் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபைவ் சைஸு ஸ்கெட்ச் புக்கும் வந்துருந்துச்சு. உள்ளார இன்னொரு பார்சல் வேறு போட்டு அதை வேறு தனியாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க, அதை காமிக்கிறேன். இது வந்து நமக்கு தெரியும் இல்லையா, ஆர்ட் லைன் பென்சில். இது வந்து ரெட் கலர் பாக்ஸில் நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். நம்ம யூஸ் பண்ணுறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்போம். ரெட் கலர் பாக்ஸ் இன்னும் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. நல்லா இதோட ப்ரைஸ் ரேஞ்சு எண்பது ரூபா தான் வருது. பட் இது பார்க்குறதுக்கே நல்லா ப்ரீமியம் லுக் தர மாதிரி இதோட பேக்கேஜ் இருந்துச்சு ஃபேபர் கேஸில் கம்பேர் கம்பேர் பண்ணுறப்போ. இப்போ டூம்ஸோடைய ஸ்கெட்ச் புக் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபைவ் சைஸ் நான் ரெண்டு ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நூற்றி ஐம்பது அறுபது இந்த ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் வந்துருந்துச்சு. இதோட குவாலிட்டி நமக்கு டூம்ஸ் பிராண்ட்னாலே நல்லா தெரியுமே, நல்லா சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இதோடைய கீழே இந்த பேப்பரோடைய குவாலிட்டி என்ன, இந்த நோட்டோடைய சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது மேனுஃபேக்சர் பண்ண இடம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் இது பின்னாடி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி A five size note book வந்து நான் ரெண்டு போட்டிருந்தேன். ஸோ இதை நான் பிரித்து ஓப்பன் பண்ணலை. டூம்ஸோடைய பிராண்ட்லேருந்து நான் வந்து ஸ்கெட்ச் புக் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது காய்ஸ். நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்கேஜ் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? பேக்கேஜுக்குள்ளார பேக்கேஜுக்குள்ளார ஒரு பேக்கேஜ் அப்படின்னே சொல்லலாம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுக்குள்ளாரே டூம்ஸ் ஸ்கெட்ச் புக் தான் இருக்குது. என்னென்னா சைஸ் வந்து வித்தியாசம் காய்ஸ். நான் முன்னாடி வந்து வச்சுருந்த அந்த ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபைவ் சைஸு, ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஏ ஃபோர் சைஸு. இதுவும் சேம் அதே மாதிரி தான் பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான் குவாலிட்டி எல்லாம் இருக்குது.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோடைய ரிவ்யூஸ்லாம் போடுறேன். இப்போ நான் வந்து உங்ககிட்ட காமிச்ச எல்லா Meesho-ல வந்த ப்ராடக்ட்ஸையும் எல்லாமே சீப்பாக தானே கிடைக்குது. ஸோ இந்த சீப்பாக கிடைக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் தனியான ரிவ்யூ வந்து போடுறேன். அது இல்லாமல் நீங்கள் இதை வாங்கலாமா வாங்க வேணாமா அப்படிங்கிறதையும் தனித்தனியாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதேமாதிரி அந்த ப்ராடக்ட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, எங்கே யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கரெக்டான விதத்தில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய விஷயங்களை வந்து சொல்ல மறந்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து நான் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். இந்த ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபிஃப்டீன் இல்லை ஒரு ஆயிரத்தி அறுபது ஆயிரத்தி நூறுரூவாக்குள்ளாரே கூட நீங்கள் இந்த ட்ராயிங் திங்ஸ் எல்லாமே வாங்கிடலாம். ஒரு பென்சில் ட்ராயிங் வரைகிறது உங்களுக்கு இவ்வளோ தூரம் போதும் கைஸ். இதை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா இந்த mono zero eraser, kneaded eraser இது மட்டும்தான் இதில் இல்லாமல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த மெக்கானிக்கல் பென்சில், நார்மலாக அப்சரா பென்சில் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.